ஹலோ மக்களே, எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வேலைக்கு போகிறவங்களாம் போயிட்டீங்களா? வீட்டில் இருக்கவங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நாங்கள் இப்போ தான் முழித்தோம். முழித்த உடனே நமக்கு ஒரு வேலை வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே மீன் கழுவுற வேலை மக்களே. இந்த மீன்லேயே பார்த்திங்கன்னா இந்த மத்தி மீன் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மற்ற மீன்னா கூட கொஞ்சம் குயிக்காக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். பட் மத்தி அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே கஷ்டம் மக்களே. இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே மேலெல்லாம் பட்டு ஸ்மெல் வந்து ஐயோ ஒரு மாதிரி ஆகிடும். என்ன அப்போ க்ளீன் பண்ணுறீங்க, சாப்பிடும்போது மட்டும் இனிக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. உங்கள் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணுறேன். அதெல்லாம் ஓகே தான். இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு எங்கேயாச்சும் போகணும் வரணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் இல்லை. இதோட ஸ்மெல்லு போகவே போகாது பார்த்துக்குங்க. இதை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இதோட ஸ்மெல்லு நம்ம என்ன தான் குளித்தாலும் போகவே போகாது. பட் சாப்பிட்றதுக்கு சூப்பரான மீன். நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது இந்த மீனில். மத்தி மீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வீசிங் ப்ராப்ளம்லாம் வருது பார்த்தீங்களா, குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு இந்த மாதிரி வீசிங் ப்ராப்ளம் வரவங்களாம் இந்த மத்தி மீன் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளத்துலேருந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்னா அதை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடிய நல் குணங்கள்லாம் இதில் இருக்குன்றாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. பட் வந்து மத்தி மீன் சாப்பிட்டிங்கன்னா இந்த ஆஸ்துமா பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப நல்லதுங்குவாங்க. ஐயோ சாரி மக்களே, வீடியோ கரெக்டாக தான் கவர் ஆகுதுன்ட்டு நினைக்கிறேன். ஆகுதா இல்லையான்னு தெரியல. இப்போது சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து மத்தி மீன் வந்து கேஜி வந்து 150, ஓகேவா, 150 ரூபாய்க்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பஜார்லாம் போய் வாங்கலை, வீட்டு பக்கத்துலேயே கொண்டு வருவாங்க பார்த்திங்களா, அவங்கக்கிட்டேயே வாங்கியாச்சு. பஜார்லாம் போகிறதுக்கு டைம் இல்லை, கடகடன்னு செய்யணுன்றதுனால வந்து சீக்கிரமாக வீட்டு பக்கத்தில் வந்த இடத்துலையே வாங்கியாச்சு மத்தி மீன். இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக தாங்க ரைஸ் வச்சுட்டு மத்தி மீன் குழம்பு கூட வந்து ஒரு 7-8 துண்டு எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கேன். செவ்வாய்க்கிழமை அதுவுமா வந்து மத்தி மீனாக காலையில் பக்தியாக போட்டிங்க, இப்போ என்ன மத்தி மீனுங்கிறீங்க. என்ன பண்ணுறது, திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம நான்வெஜ் செஞ்சு தரலன்னா நம்மள ஒரு மாதிரி நினச்சிட மாட்டாங்களா? எப்பயோ ஒரு வாட்டி வராங்க, இன்விடேஷன் வைக்கணும், பத்திரிக்கை வைக்கணும் அப்படின்னு வராங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? ஆனால் இன்றைக்கி பத்திரிக்கை வைக்க வரல, வேறு ஏதோ விஷயமா வந்திருக்காங்க சென்னைக்கு. அப்படியே வந்து நம்மளையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. வரவங்களுக்கு மத்தி மீனை போட்டு மலிப்பிடுவோம். என்ன சொல்கிறீங்க, கரெக்டு தானே? அதுக்காக தான் வந்து இன்னைக்கு மீன் குழம்பு, கறியெல்லாம் எடுத்து எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்பு பண்ணிடலாம். பசங்களும் வீட்டில் இருக்கிறாங்க, மத்தி மீன் வேணும்னு கேட்குறாங்க. என்னோடய பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து இன்றைக்கி மழுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி மத்தி மீனை வாங்கியாச்சு. இதை கட கட கடன்னு நான் க்ளீன் பண்ணிவிட்டு குழம்பு வைக்கும்போது ஒரு வீடியோ போடுறேன் மக்களே. நான் என்ன மாடலில் வைக்கிறேன், என்ன டிசைனில் வைக்கிறேன், எவ்வளோ கேவலமாக வைக்கிறேன்றதை நீங்களே பார்த்து சொல்லுங்கள். ஓகே, பாய் மக்களே.